அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 6 ஓவர்லேயே போட்டி முடிஞ்சிருக்கு. தோல்வி குறித்து வங்கதேச கேப்டன் நஜ்முல் தற்போது ஒரு கருத்தை தெரிவித்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா உலகக்கோப்பை வெல்ல காரணமே ரிஷப் பண்ட் செய்த இந்த செயல்தான் அப்படின்னு உண்மையை உடைத்து ரோஹித் சர்மா பல விஷயங்களை பேசியிருக்காரு. இது குறித்த பல்வேறு தகவலையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை அடுத்து இன்னும் பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய வங்கதேச அணி 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி அதில் படுதோல்வியை தழுவியிருக்காங்க. இதனை அடுத்து 3 T20 போட்டிகள் கொண்ட தொடர் நேற்று குவாலியரில் நடைபெற்றது. முதல் T20 போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய வங்கதேச அணி வீரர்கள் 127 ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணி 11.5வது ஓவரில் எல்லாம் 3 விக்கெட்டுகளையும் மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியிருந்தது. இந்த தோல்வி குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய வங்கதேச அணி கேப்டன் நஜ்முல் ஹசைன் சாண்டோ, நாங்கள் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு அப்படின்னு ரெண்டுமே சரியாக ஆரம்பிக்கலை. T20 கிரிக்கெட்டில் முதல் 6 ஓவர்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். ஆனால் நாங்கள் அதில் சரியாக செயல்பட்டதால் போட்டி அங்கேயே முடிஞ்சிருக்கு. பயமின்றி பாசிட்டிவாக T20 போட்டியில் விளையாட வேண்டும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அதற்கு முதல் சில ஓவர்களில் பொறுமையாக விளையாடி போட்டியை எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். முதல் T20 போட்டியில் நாங்கள் சரியான பிளானுடன் போட்டியை அணுகவில்லையோ அப்படின்னு தோன்றுது. இரண்டாவது T20 போட்டியில் இன்னும் எங்களுடைய திட்டத்தை சிறப்பாக தீட்டி களமிறங்க வேண்டும். T20 போட்டியில் பெரிய ஷாட் ஆடி அதிரடியாக ரன் குவிப்பது மட்டும் முக்கியம் கிடையாது. பேட்ஸ்மேன்கள் பந்தை வீணாக்காமல் ரன்களை ஓடி எடுக்கிறதுல கவனம் செலுத்தணும். T20 கிரிக்கெட்டில் முதல் சில ஓவர்களில் விக்கெட் விழாமல் பார்த்து கொண்டா பின்னர் கைவசம் இருக்கக்கூடிய விக்கெட்டை வைத்துக்கொண்டு அதிரடியாக விளையாடி பெரிய இலக்கை நிர்ணயிக்க முடியும். முதல் T20 போட்டியில் ரிஷாத் மற்றும் முஸ்தாபிஹிர் ரஹ்மான் ஆகியோர் நன்றாக பந்து வீசினாங்க. ஆனால் நாங்கள் பேட்டிங்கில் பெரிய அளவில் ரன்கள் சேர்க்கலை. இதனால் பவுலர்களும் தற்காத்து கொள்ள ரன்கள் இல்லாமல் தடுமாறி இருக்காங்க அப்படின்னு வங்கதேச கேப்டன் நஜ்முல் ஹசைன் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா உலகக்கோப்பை வெல்ல காரணமே ரிஷப் பண்ட் செய்த இந்த செயல்தான் அப்படின்னு உண்மையை உடைச்சி ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. அதாவது உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தபோது ரிஷப் பண்ட் செய்த ஒரு செயல் அந்த அணியின் வேகத்தை மட்டுப்படுத்தியிருக்கு. அது இந்திய அணியுடைய வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு captain Rohit Sharma the great Indian Kapil show அப்படின்ற நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. 2024 T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் கடைசி 5 ஓவர்கள் மீதம் இருந்த போது தென்னாப்பிரிக்கா வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருந்திருக்கு. அந்த அணியுடைய கைகளில் 6 விக்கெட்டுகள் இருந்திருக்கு. ஹென்ரிச் கிளாசன் மற்றும் டேவிட் மில்லர் ஆகியோர் களத்தில் இருந்திருக்காங்க. 30 பந்துகளில் 30 ரன்கள் மட்டுமே தேவை என்ற சூழ்நிலையும் இருந்திருக்கு. இந்த நிலையில் 16வது ஓவரின் முடிவில் ரிஷப் பண்ட் முழங்காலில் வலி இருப்பதாக தெரிவித்தார். அதனால் இந்திய அணியின் பிசியோதெரபிஸ்ட் களத்துக்கு ஓடி வந்தார். அவர் பண்டின் முழங்காலில் டேப் வைத்து சுற்றி முதலுதவி சிகிச்சையையும் அளித்தார். அதனால் போட்டி சில நிமிடங்கள் தடைப்பட்டது. அதன் பின் ஹார்திக் பாண்டியா வீசிய முதல் பந்தில் அதிரடியாக ஆடி அரை சதம் அடித்து இந்த கிளாசன் ஆட்டம் இழந்தார். அதன் பின் தென்னாப்பிரிக்கா அணிக்கு அழுத்தம் அதிகரித்திருக்கு. அதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்காரு ரோஹித் சர்மா. மேலும் தென்னாப்பிரிக்கா பேட்ஸ்மேன்களை உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீண்டுங்க, அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாம் போட்டிக்கு பின் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு கேப்டன் ரோஹித் சர்மா இந்திய அணி வீரர்களுக்கு அப்போது கூறியதாக தெரிவித்திருக்கார். இது பற்றி ரோஹித் சர்மா பேசியது என்ன அப்படின்னா, தென்னாப்பிரிக்கா 30 பந்துகளில் 30 ரன்கள் தேவை அப்படின்ற நிலையில் இருந்தபோது ஒரு சிறிய இடைவேளை எங்களுக்கு கிடைச்சது. ரிஷப் பந்த் அவரது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி போட்டியை சிறிது நேரம் நிறுத்தி வைத்தார். அவருக்கு அப்போது முழங்காலில் வலி ஏற்பட்டிருக்கு. அதனால் அவர் முழங்காலில் டேப் சுற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அதனால் போட்டி சிறிது நேரம் நின்றது. அப்போது போட்டி மிக வேகமாக சென்று கொண்டும் இருந்தது. அப்போது ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் விரைவாக பந்து வீச வேண்டும் அப்படின்னு தான் விரும்புவார். ஆனால் அந்த வேகத்தை நிறுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கும் இருந்திருக்கு. நாங்கள் அப்போது ஃபீல்டிங் அமைத்துவிட்டு பந்து வீச்சாளர்களிடம் பேசி கொண்டிருந்தேன். திடீரென அங்கே பார்த்தபோது ரிஷப் பந்த் மைதானத்தில் கீழே விழுந்திருந்தார். பிசியோதெரபிஸ்ட் உள்ளே வந்து அவர் முழங்காலில் டேப் சுற்றி கொண்டிருந்தார். மீண்டும் போட்டி ஆரம்பிப்பதற்காக கிளாசன் காத்து கொண்டிருந்தார். ஆனால் இது மட்டுமே எங்கள் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்லலை, இதுவும் ஒரு காரணம். பண்ட் அவரது புத்திசாலித்தனத்தை எங்களுக்கு சாதகமாக மாற்றினார். அதன் பிறகு ஹார்திக் பாண்டியா கிளாசன் விக்கெட்டை அந்த ஓவரில் வீழ்த்தினார். அதன் பின் தென்னாப்பிரிக்காவுக்கு அழுத்தம் அதிகரித்தது. அதன் பின் இந்திய அணி வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்களை சீண்டினாங்க. அது என்ன என்பதை என்னால் இப்போது சொல்ல முடியாது. ஆனால் அப்போது நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால அதை செய்தோம். அதற்காக சில அபராதங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகவே இருந்தோம். அப்போது நான் இந்திய வீரர்களிடம் என்ன சொன்னேன் அப்படின்னா, அம்பையர்களையும் ரெப்ரிகளையும் நாம் பின்னர் சமாளித்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னேன். இவ்வாறு ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசி இந்தியா ஆஸ்திரேலியாவிட இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர்கள் பெஸ்ட்டாக இந்த விஷயத்தில் இருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் டெஸ்ட் கேப்டன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது இங்கிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முல்தான் நகரில் நடைபெற இருக்கு. இதற்காக இரண்டு அணிகளுமே மிக தீவிரமாக தயாராகியும் வந்துட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணியுடைய டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் பாணி குறித்து பாகிஸ்தான் அணியுடைய டெஸ்ட் கேப்டனான ஷான் மசூத் சில முக்கிய கருத்துக்களை பேசியிருக்காரு. அதாவது இங்கிலாந்து அணிக்கு பென் ஸ்டோக்ஸ் கேப்டனாகவும் பிரெண்டன் மெக்லம் பயிற்சியாளராகவும் பொறுப்பேற்ற பிறகு அவர்கள் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் விதம் முற்றிலுமாக மாறியிருக்கு. T20 cricket விளையாடும் பாணியை போன்றே இங்கிலாந்து அணி டெஸ்ட் கிரிக்கெட்டை அணுகியது. இது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு புதிய அணுகுமுறையை வழிவகுத்து கொடுத்திருக்கு. 2022வது ஆண்டு இங்கிலாந்து பாகிஸ்தானில் சுற்றுப்பயணம் செய்தபோது முதல் நாளில் அதிரடியாக விளையாடி 506 ரன்கள் குவித்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த தொடரில் இங்கிலாந்து அணி 3-0 என்ற கணக்கில் டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது. அதனால் தற்போது பாகிஸ்தானில் சுற்றுப்பயணம் செய்து டெஸ்ட் தொடர் விளையாடும் இங்கிலாந்து அணியை பாகிஸ்தான் கேப்டன் ஷான் மசூத் பாராட்டி சில முக்கிய கருத்துக்களை பேசியிருக்காரு. இது குறித்து அவர் விரிவாக சொல்லும் பொழுது, இங்கிலாந்து டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் விதம் உலகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் எப்போதும் எங்களுடைய சிறந்த கிரிக்கெட்டை விளையாடி வந்துட்டுருக்கோம். மேலும் முடிவை பற்றி கவலைப்படாமல் சிறந்த கிரிக்கெட்டை எதிரணிக்கு எடுத்து செல்லும் போது உற்சாகமாகவே இருக்கும். இங்கிலாந்து அணி டெஸ்ட் கிரிக்கெட்டை ஆக்ரோஷமான முறையில் அதிரடியாக விளையாடி வந்துட்டுருக்காங்க. ஒரு விஷயத்தை செயல்படுத்த புதிய வழிகளை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது எப்போதுமே முக்கியமானது. கிரிக்கெட் அப்படின்னு இல்லாமல் உலகம் இதை பின்பற்றி தான் முன்னேறியும் வந்துட்டுருக்கு. முயற்சிகளை செய்து புதிய வழிகளை உருவாக்குகிறதுல இங்கிலாந்து கிரிக்கெட் முன்னோடியாக திகழ்கிறாங்க அப்படின்னு பாராட்டி பேசியிருந்தார். அதாவது கிரிக்கெட்டில் வல்லரசு நாடுகளான இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளை விட இங்கிலாந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆதிக்கம் செலுத்துகிறது என்ற வகையில் பேசியிருக்காரு. பாகிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே முதல் டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கு. வங்கதேச அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரில் 2 போட்டிகளையும் இழந்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணிக்கு இங்கிலாந்து அணிக்கு எதிரான வெற்றி அப்படிங்கிறது அவசியமான ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் சொந்த மண்ணில் நடைபெற இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் வெற்றி பெற பாகிஸ்தான் அணி முயற்சிக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.